الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة وقام بحجة ودعا بالحق على الأمانة، صلى الله تعالى وسلم وآله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொள்ளவனாகிய அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் அஹ்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலே பல்வேறு விதமான நன்மாராயங்களை, சுப செய்திகளை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதே நேரத்திலே பல்வேறு விதமான எச்சரிக்கைகளையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மனிதனுக்கு தேவையான போதுமான அளவிற்கு எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.
குர்ஆனில் அல்லாஹ் சூரத்துல் முஃமினூன், விசுவாசிகள் என்ற பெயரில் அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கியிருக்கிறான். அந்த விசுவாசிகள் என்று இறக்கப்பட்ட சூரா, குறிப்பாக அதுவும் அந்த சூறாவினுடைய ஆரம்ப வசனங்கள் அது மிகவும் விசேஷமானவை. விசேஷத்திற்கு காரணம் என்னவென்றால், அந்த சூறாவினுடைய ஆரம்ப ஆயத்துகள் அவ்வளவு அற்புதமான கருத்துக்களை கொண்ட சூறாவாக தொடங்குகிறது. அல்லாஹ் அந்த சூறாவை ஆரம்பிக்கின்ற பொழுது சொல்வான், கது அஃப்லஹல் முஃமினூன், திட்டமாக நிச்சயமாக அஃப்லஹல் முஃமினூன், முஃமினான அடியார்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இது முதல்ல. இரண்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்வான், அந்த முஃமினான அடியார்கள் யார் என்று தெரியுமா? அல்லாஹ் வர்ணிக்கிறான், பட்டியல் போடுறான். அதனால ரெண்டாவதா சொல்வான், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன். அந்த முஃமினான அடியார்கள் யார் என்று சொன்னால், தங்களுடைய தொழுகையில், அல்லாஹுவை வணங்கக்கூடிய தன்னுடைய தொழுகையில் பயபக்தியாளர்களாக தொழுகுவார்கள். இந்த ரெண்டு ஆயத்தும் விரிவாக பேச வேண்டிய விவாத தலைப்புகள். முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், கண்ணியமான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வெற்றி எது? அஃப்லஹல் முஃமினூன், முஃமினான அடியார்கள் வெற்றி பெற்றார்னு சொல்கிறானே, அந்த வெற்றி என்ன? அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய ரெண்டு வெற்றிகள், ரெண்டு விதமான வெற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஏன்னா எங்களுடைய பார்வையில வெற்றி என்பதற்கான அர்த்தம் வேறு. நம்ம பார்வையில் வெற்றினா என்ன? ஒருத்தர் நல்லா படிச்சு ஒரு ஹை பொசிஷன்ல வந்துட்டாருன்னா வெற்றியாளர். வாழ்க்கையில நல்லா சம்பாரிச்சு ஒரு கோடி ரூபாய் சேர்த்துட்டாருன்னா நம்ம பார்வையில் வெற்றியாளர். நல்ல பிள்ளைங்களை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகளை நல்ல வரையிலே வளர்த்து விட்டால் வெற்றியாளர். ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டு எப்படியோ ஒண்ணு காசை கொடுத்தோ பணத்தை கொடுத்தோ ஏமாத்தி வாங்கிட்டாருன்னா ஒரு வெற்றியாளர். அப்ப நம்முடைய பார்வையில் இதெல்லாம் வெற்றிகள். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த வெற்றி ரெண்டு விஷயத்தை குறிக்கின்றது. முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், உலக வாழ்க்கையில் அவர்கள் குழப்பம் இல்லாமல், குஃப்ர் இல்லாமல், நிராகரிப்பு இல்லாமல், ஹயாத்தன் தய்யிபா, சுபிட்சமான வாழ்க்கை வாழ்வார்கள். வெற்றியினுடைய முதல் அடையாளம் வெற்றி. அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது வெற்றி என்னன்னா, நாளை மறுமையில் அவர் இந்த உலகத்துல கண்ணை மூடுனதுல இருந்து, கபரஸ்தான்ல போய் வச்சதுல இருந்து, நாளை மறுமையில் கேள்வி கணக்கு முதல், அதே போல அல்லாஹுவை எதிர்கொள்வது முதல், சொர்க்கத்திற்கு உள்ளே நுழைகின்ற வரை நிம்மதியாளராக இருப்பார். ரெண்டு விதமான வெற்றி. அவர் ரெண்டு வெற்றி யாரு கிடைக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், அஃப்லஹல் முஃமினூன், முஃமினான அடியார்களுக்கு கிடைக்கும். இப்ப அவனுடைய அடுத்த கேள்வி என்னன்னா, முஃமினான அடியார்கள்னா யாரு?
படிச்சவர்னா யாரு? டிகிரி வச்சிருக்கணும். நாம ஒவ்வொன்றுக்கு அடையாளம் வச்சிருப்போம். இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா அவர் இவர். விவசாயம் பண்றாரு, அவருக்கு சில அடையாளம் இருக்கு. இதெல்லாம் பண்ணாருன்னா அவர் விவசாயிங்க, இதெல்லாம் பண்ணாருன்னா அவர் ஒரு ஆலிமுங்க, இதெல்லாம் பண்ணாருன்னா அவர் ஆபீசருங்க, இந்த பண்புகள்லாம் இருந்தா அவர் மேனேஜருங்க. எல்லாத்துக்கும் நம்ம குவாலிட்டி வச்சு குவாலிட்டி. அப்ப அல்லாஹ் அந்த ஆயத்துல பாருங்க, முஃமினான அடியார்களுடைய குவாலிட்டி என்ன, தரம் என்ன. எல்லாரும் முஃமின் ஆயிட முடியாது. அதனால தான் கலிமா சொன்ன எல்லா நபர்களும் முஃமின்கள் அல்ல. கலிமா சொன்னவுடன் அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறுகிறார்கள், முஸ்லீமா தான் மாறுறான். அப்ப அந்த முஸ்லீம் என்ற தரத்தை தாண்டி முஃமின்களாக அடியார்களாக நாம மாற வேண்டும் என்றால் அதற்கான தரம் என்ன? அந்த தரத்தோட போனாதான் நாளைக்கு சொர்க்கமே கிடைக்கும். நான் ஏற்கனவே ஒரு பயானிலே சொல்வது உண்டு, குர்ஆனிலே எந்த இடத்திலேயுமே அல்லாஹ் ஒரு முஸ்லீமான அடியானுக்கு சொர்க்கத்தை வாக்குறுதி தரவில்லை. ஒரு முஸ்லீமுக்கு சொர்க்கம் கிடைக்கும் இல்ல, ஒரு முஸ்லீமுக்கு நிரந்தரமான அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் இல்ல. குர்ஆன் முழுக்க தேடி பாருங்க, முஃமினான அடியார்களுக்கு தான் மன்னிப்பு கிடைக்கும். வருதுவானுல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தரமான சொர்க்கம் கிடைக்கும். அப்ப அந்த முஃமினான அடியார்களுடைய குவாலிட்டி என்ன? அல்லாஹ் அடுத்த ஆயத்துல இரண்டாவதாக ஆரம்பிக்கிறான், அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், தங்களுடைய தொழுகையிலே பயபக்தியாளர்களாக இருப்பார்கள். அப்ப அடுத்து இந்த ஆயத்தை நம்ம விவாதத்துக்கு உள்ளாக்கணும். இந்த ஆயத்துல அல்லாஹ் தொழுகைங்கிறான், தொழுகையில பயபக்தின்னு சொல்றான். அப்ப இந்த ஒட்டுமொத்தமான ஆயத்தை சேர்த்து எப்படி விளங்கணும்? உலமாக்கள் முதலாவது கருத்தை சொன்னார்கள், ஒரு மனிதன் தொழுவதால் மாத்திரம் அவன் முஃமினாக ஆகிவிடுவதில்லை, அவன் தொழுகையில் அல்லாஹுடைய பயபக்தி இருந்தால்தான் முஃமினாக ஆக முடியும். ஒரு முஃமினுக்கும் முஸ்லீமுக்கு என்ன தொழுகை வித்தியாசம் அப்படின்னா, ஈமான்ல பலகீனமான தொழுகை தக்பீர் கட்டினார்னா கடையை பத்தி யோசிப்பாரு, வருமானத்தை பத்தி யோசிப்பாரு. ஒரு மாணவனாக இருந்தா படிப்பை பத்தி யோசிப்பாரு, அடுத்த நேரம் என்ன பண்ணலாம், எங்க போகலாம், எப்படி சம்பாதிக்கலாம், கடை விட்டுட்டு வந்திருக்கிறோமே, அடுத்து என்ன சாப்பிடலாம், வீட்டுக்கு எப்ப போகலாம். தக்பீர் கட்டியது முதல் தக்பீர் கட்டிட்டாரு, ஆனா சிந்தனை முழுக்க முழுக்க வெளியே இருக்குது. ஆனா பயபக்தியான முஃமினான அடியார்களின் தொழுகை எப்படி இருக்கும்னா, தொழுகையில் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டால் சலாம் கொடுக்கின்ற வரைக்கும் நான் என்னுடைய ரப்பாக இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் இருக்கிறேன். அதை நினைக்கும் போது நடுங்கும், பயபக்தியாக கூனி கொருகி ஒழுக்கமாக எந்த சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிறேன்.
அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபஇல்லம் தகுன் தரா ஃபஇன்னஹு யரா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ அல்லாஹுவை பார்ப்பதை போன்று வணங்கு. அல்லாஹ் என் முன்னாடி நிக்கிறான், அல்லாஹ் என் முன்னாடி நின்னா நான் எப்படி நிப்பேன், நடுங்கி நிப்பேன் நான். ஒருவேளை அந்த சிந்தனை வரவில்லையா, கடைசி தரமாக என் ரப்பு என்ன பார்த்துட்டு இருக்கிறான், என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்க, நான் சிரிப்பனா, தொழுகையில தூங்குவனா, தொழுகையை விட்டுட்டு வீட்டுல உட்கார்ந்து இருப்பனா, அல்ல தொழுகையில அல்லாஹ் பாதுகாக்கணும் பாவமான விஷயத்தை யோசிக்கிறாங்க, பாவமான விஷயம். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தொழுகை என்னன்னு சொன்னா, தொழுகையில் பயபக்தி உடையவர்களாக இருப்பார்கள். உலமாக்கல்ல ரெண்டாவது சாரார் சொன்னாங்க, இன்னும் அற்புதமான கருத்து. தொழுகையில் பயபக்தியாளர்களாக இருப்பார்கள் என்பதனுடைய கருத்து என்னவென்று சொன்னால், தொழுகையில் பயபக்தி உடையவன் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் இரவிலும் பகலிலும் மழை காலங்களிலும் ஏழ்மையான காலங்களிலும் செல்வமான காலங்களிலும் எல்லா காலங்களிலும் ஐவேல ஃபர்லான தொழுகையை பற்றி பிடித்தவனாக இருப்பான். நினைச்சா பள்ளியாசல் போவோம், வருமானம் கொட்டுருச்சுன்னா பள்ளியாசல் போவோம், வியாபாரம் டல்லாயிடுச்சுன்னா பள்ளியாசல் போக மாட்டோம். தலைகீழா மாத்தி சில பேர் இப்படி இருப்பாங்க, வியாபாரம் நல்லா ஓடுச்சுன்னா பள்ளியாசல் போக வேணாம், ஏன்னா அங்க போய் எல்லாரும் கேட்க தானே போறோம், வியாபாரம் நல்லா ஓடுது அப்புறம் பள்ளியாசல் போகணும் தேவையில்லையே, நம்மகிட்ட என்ன சொத்து இல்லை. அப்ப ஏதாவது பிரச்சனை வந்துச்சு பள்ளியாசல் போகலாம், எக்ஸாம் வந்துச்சு பள்ளியாசல் போகலாம், விசா வேணும் பள்ளியாசல் போகலாம், காசு வேணும் பள்ளியாசல் போகலாம், ஒரு இடம் முடிக்கணுங்க, ஒரு இடம் முடிய போகுதுங்க, அதுல துவா செய்யுங்க, அப்ப பள்ளியாசல் வந்திருப்பார். இவரெல்லாம் முஃமின். அல்லாஹ் சொல்லக்கூடிய தரம் இவர்கள் அல்ல. எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் ஐவேல ஃபர்லான தொழுகையை பேணுதலாக பட்டு பிடித்திருப்பார். அவர்தான் முஃமின். நினைச்ச தொழுகைக்கு போகலாம், இல்லனா இல்ல, இது அல்ல முஃமினுடைய பண்பு. கண்ணியமான அல்லாஹின் அடியார்களே, இப்படிப்பட்ட அடியார்கள் தான் அஃப்லஹல் முஃமினூன், வெற்றி அடைந்த அடியார்கள். நாம சில நேரம் கேட்கிறது உண்டு, தொழுகிறமை ஏங்க சோதனை வருது, தொழுகிறமை ஏன் நஷ்டம் வருது, தொழுகிறமை ஏன் அடி உழுகுது? கண்ணியமான அல்லாஹின் அடியார்களே, கனவான்களே, பெரியோர்களே, அஃப்லஹல் முஃமினூன், நீங்கள் தொழுகையில் பயபக்தியோடு நியமமாக தொழுது நீ உள்ளச்சத்தோடு இருந்தால் அல்லாஹ் சுபட்சமான வாழ்க்கை அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். சகோதரர்களே, ஹயாத்தன் தய்யிபா தருகிறேன், சுபட்சமான நிம்மதியான வாழ்க்கை தருகிறேன். நிம்மதிக்கு அர்த்தம் பணமோ பதவியோ பட்டங்களோ இதுவல்ல, ஈமான், ஆரோக்கியம், குடும்பத்தாரோடு சந்தோஷம், வாழ்வியலில் நல்ல முன்னேற்றம். கோடி ரூபாய் காசு இருக்காது, ஆனா வாழ்வதற்கு தேவையான வாழ்வாதாரம் இருக்கும்.
நாம நல்லா ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, நல்லா தொழுத பின்னால் அல்லாஹ் சோதிக்கிறானே, அவனா தொழுகிறதே இல்லையேங்க, அவனுக்குலாம் ஏதாவது பிரச்சனை வருதா பாருங்க. கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, எவன் அல்லாஹுவை தொடர்ந்து சரியான முறையிலே தொழுது வரக்கூடிய அடியானாக இருக்கிறானோ அவனுக்கு சோதனைகள் சிறியதாக வரும். ஒரு சின்ன காய்ச்சல், ஒரு வியாபாரத்துல ஒரு சின்ன அடி, குடும்பத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஆனா அதெல்லாம் சால்வ் ஆயிரும். ஒரு நாள் இருக்கும், ரெண்டாவது நாள் சால்வ் ஆயிரும். அந்த கவலை பெரிய ஆபத்தாக இருக்காது. இது அல்லாஹ் தொழுகையாளிக்கு தரக்கூடிய சோதனை. ஏன் அது கூட ஏன்னு சொன்னா, அவனை எப்பொழுதும் அல்லாஹுடைய நிழலில் வைத்திருப்பதற்காக. சின்ன சின்ன சோதனை வரும். ஆனா அல்லாஹுவை தொழுகாதவன், அல்லாஹுடைய பயம் இல்லாதவன், தொழுகைக்கு ஜும்மாக்கு ஒருக்கா வாரத்துல ஒரு முறை வருது, பெருநாளுக்கு ஒருக்கா வருது, ஏதாவது ஜனாசா வந்துட்டு போகிறது, ஏதாவது பஞ்சாயத்துல பள்ளியாசலுக்கு வந்துட்டு போகிறது, ஐவேல பர்லான தொழுகையுடைய பேணுதல் இல்லாத ஒருவனுக்கு அல்லாஹ் அவனை விட்டு வைப்பான், விட்டு வைப்பான், விட்டு வைப்பான். ஒண்ணு, இவனா மனம் தெரிந்து தௌபா செய்யணும். இல்ல அப்படின்னா அல்லாஹுடைய பிடி எப்படி இருக்கும்னு சொன்னால், ஃபலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். தொழுகாதவன் அநியாயக்காரன், அந்த அநியாயக்காரனை நான் கண்டு கொள்ளாமல் இருக்கவில்லை அடியார்களே. இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். ரெண்டுல ஒண்ணு நடக்கும் உனக்கு. ஒண்ணு என்ன நடக்கும்னா, அல்லாஹ்வோட சந்தோஷமா வச்சு ஒரு காலகட்டம் வரும் பொழுது அல்லாஹ் அவனை இழுத்து பிடிப்பான். ஒரு கடுமையான சோதனை வரும். எப்படிப்பட்ட சோதனைனா அதை விட்டு அவனால வெளியே வரவே முடியாது. வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத நஷ்டம், இதுவரை பார்க்காத அடி, விழுந்த அடியில எழுந்துச்சு நிக்க முடியல. அப்படிப்பட்ட கடுமையான சோதனை அல்லாஹுவை தொழுகாத அடியார்களுக்கு வரும். இதுவாது சின்னது தானே, இது கூட பரவாயில்ல. இதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அல்லாஹ் என்ன செய்வான்னா, உலகத்துல அவனை டச் பண்ணவே மாட்டான். குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் அவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மனப்போன போக்குல ஹராமை வாழ்ந்து கொண்டு, ஹராமை சாப்பிட்டு கொண்டு, மனோ இச்சையின் படை தொழுகாமல் எல்லா அநியாய அக்கிரமங்களும் செய்து கொண்டு நிம்மதியா வாழ்ந்து முடிப்பான். அவனுக்கு எப்ப ஆட்டம் ஆரம்பிக்கும்னு சொன்னா, மௌத்துடைய நேரத்துல, கரகராவுடைய சூழ்நிலையில் அவனுடைய ஆட்டம். அல்லாஹ் அங்கிருந்து பிடிக்க ஆரம்பிப்பான். எப்ப வரைக்கும் சொன்னா, ஹாலிதீன ஃபீஹா அபதா, நரகத்திலே அவன் முழுமையாக தள்ளப்படுவான். இன்னமா யுஅখিருஹும் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார். அடியார்களே, நீங்கள் தொழுகையாளிகளாக இருக்கிறீர்கள், தொழுகாதவனை நான் தண்டிக்காமல் இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார். பார்வைகள் எல்லாம் நிலை குத்தி இருக்கக்கூடிய அந்த நாள் என்ன நடக்கும் தெரியலையே என்ற பதட்டத்திலே, பயத்திலே, பீதியிலே இருக்கக்கூடிய அந்த நாள், அந்த நாள் வருகின்ற பொழுது அவனை முழுமையாக நாம் தண்டிப்போம். அப்ப போய் எல்லார்ட்ட கேட்பான், ஃபலோ அன்னலனா கர்ரத்தன் ஃபனதபர்ரஅ மின்ஹும். யா அல்லாஹ், ஒரே ஒரு சான்ஸ் தான், ஒரே ஒரு சலுகை தான், வாழ்க்கையில போயிட்டு என்கிட்ட இருந்த எல்லா காசையும் சதக்கா பண்ணிடுறேன், எல்லா ஹராமையும் விட்டுறேன், பள்ளிவாசல்லே இருந்து முழு நேரம் தொழுதுறேன், எல்லாம் ஒரே ஒரு சான்ஸ் தான் என்று கேட்பான். ஃபனதபர்ரஅ மின்ஹும் காலு தபர்ரஉ மின்னா. அல்லாஹ் பரிபூர்ணமாக விலகிக் கொள்வான். உனக்கு கொடுத்த வாய்ப்புகள் முடிந்து விட்டது. நீ எவ்வளவு கதறினாலும் எவ்வளவு கெஞ்சினாலும் போன ஒரு வாழ்க்கை உனக்கு மீண்டும் திரும்ப வரவே வராது. வாலிப வயதை அடைந்தது முதல் எத்தனை தொழுகைகளை நாம் விட்டிருக்கிறோம், நாம் தெரிந்தோ தெரியாமலோ அதில் எத்தனை தொழுகைகளை நாம் அல்லாஹ்வை பயந்து, யா அல்லாஹ் இதெல்லாம் நான் கலா செய்யறேன், யா அல்லாஹ் இதை நான் மீட்டு தொழுகிறேன் யா அல்லாஹ் என்ற சிந்தனையோடு எத்தனை தொழுகையை தொழுதிருக்கிறோம். போன தொழுகை திரும்பி வருமா? இன்னைக்கு ஃபஜ்ர் ஒருத்தர் தொழுகலைங்க, இன்னைக்கு ஃபஜ்ருக்கு ஒருத்தர் காலையில தொழுகல, திரும்பி வந்துருமா ஃபஜ்ரு? 1000 கோடி கொடுத்தாலும் ஃபஜ்ர் திரும்ப வராது. நேத்து இஷா தொழுத ஒருத்தர் 1000 கோடி கொடுத்தாலும் இஷா திரும்ப வராது. ஆனால் பணம் போனால் திரும்ப வரும், பதவி போனால் திரும்ப வரும், ஆச பாசங்கள் இன்று கிடைக்கவில்லை என்றால் நாளை கிடைக்கும். ஆனால் தொழுகையின் விஷயத்திலே நாம் தவறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது இப்படி சொல்றான், அஃப்லஹல் முஃமினூன். யாரு முஃமின் அப்படின்னா ஐவேள ஃபர்லான தொழுகை தொழுதா உன்னை நீ முஃமின் சொல்லு, இல்லைன்னா நீ உன்னை முஃமின் சொல்லாத. தொழுகை எப்படிப்பட்ட வணக்கம் தெரியுமா? அவன் வாழ்க்கையில எல்லா காரியம் செய்யறாரு. வருஷ வருஷம் ஹஜ்ஜுக்கு போறாரு. நான் சொல்றதை நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். வருட வருடம் ஹஜ்ஜுக்கு போறாரு, வருட வருடம் உம்ராக்கு போறாரு, வருஷம் ஆனா 1 லட்சம் சதக்கா செய்யறாரு, தான தர்மங்களை அள்ளி தராரு, சோசியல் மைண்ட், சமூகத்துக்காண்டி உழைக்கிறாரு, ஏன் நோம்பு கூட வைக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனால் நாளை மறுமையில் அவரிடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்கின்ற பொழுது முதல்ல கேட்கிற கேள்வி தொழுகைதான். அவ்வளவு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா. யா அல்லாஹ் அதை பாரு, யா அல்லாஹ் இதை பாரு, யா அல்லாஹ் இதெல்லாம் பண்ணிருக்கிறேனே யா அல்லாஹ், இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா? முதலில் தொழுகைதான். உன் தொழுகை சரியா இருந்தா மத்த அமலை எல்லாம் அல்லாஹ் கணக்குல எடுத்துக்குவான். உன் தொழுகை கணக்கு சரியாக இல்லை என்றால், உன்னுடைய தொழுகை நிலை சரியாக இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மற்ற அமல்கள் ஃபஸத சாயிரு அமலிஹி, எல்லா அமலும் வீணா போயிடும்.
அதனாலதான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல இப்படி சொன்னாங்க, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை தான் வாப்பாவுடைய தீனுடைய அடிப்படையே. அதை விட்டுட்டு நீ தீண்டாரி நான் ஒரு முஸ்லீம் சொல்ல முடியாது. ஐவேல ஃபர்லான் தொழுகை தான் முக்கியம். இன்னைக்கு எவ்வளவு நம்ம கவனம் செலுத்துறோம்? நான் எப்பயுமே இந்த ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய வாலிபர்கள் அவங்கள பார்த்தா நான் ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா கேட்பேன்? முதல்ல சலாம் சொன்ன பின்னாடி நான் கேட்கிற முதல் கேள்வி, என்னப்பா ஹாஸ்டல் தொழுகிறியா? தொழுக முடியுதா? உன் தொழுகை நிலை என்ன? ஏன்னா உலகத்துல இன்னைக்கு இந்த கேள்விகள் தான் கேட்பது ரொம்ப ரொம்ப குறைவு. சாப்பிட்டியான்னு கேட்கிறோம், ரூம் பரவாயில்லையான்னு கேட்கிறோம், படிக்கிறியா, வேலைக்கு போயிட்டாருன்னா வேலைக்கு போயிட்டியா, வேலை செட் ஆயிருச்சா, ரூம் செட் ஆயிருச்சா, சாப்பாடு செட் ஆயிருச்சா, எல்லாம் கேட்கிறோம். தொழுதியா, ஐவேல பரலாம் தொழுக முடிகிறதா உன்னால் கேட்கிறோமா? எவன் ஐவேல பரலான தொழுகை தொழுகிறாயா என்று எவன் கேட்கிறானோ அவன்தான் நம் விஷயத்திலே மறுமையில் அக்கறை கொண்டவன். கேட்கிறோமா இன்னைக்கு யாராவது? தொழுகை இல்லாமல் படிக்கக்கூடிய படிப்பு 1000க்கு 1000 மார்க் எடுத்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த படிப்பால் அவன் வாழ்க்கை எந்த பிரயோஜனம் கிடையாது. காசு கிடைக்கும், அவ்வளவுதான், that's all. வேலை இல்லாமல் தொழுகை இல்லாமல் செய்யக்கூடிய வேலை, அந்த வேலையின் மூலமாக எத்தனை லட்சங்களை சம்பாதித்திருந்தாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த லட்சங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான உதவியும் செய்யாது. வீடு கட்டிடலாம், அவ்வளவுதான், that's all. அதை தாண்டி தொழுகை இல்லாமல் செய்யக்கூடிய எந்த காரியங்கள் லா ஹைர ஃபீஹி, அதில் எந்த விதமான பலனும் கிடையாது. ஏன்? தொழுகை தான் அடிப்படை. தொழுகை ஏன் இவ்வளவு அடிப்படை? இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து 365 நாள் ஒரு தலைப்பு பேசலாம் அப்படின்னா அது ஒரே தலைப்பு தொழுகை பத்தி பேசலாம். ஏன் அவ்வளவு தொழுகை முக்கியமானது? ஏனென்றால் ஒரு அடியான் தன்னை யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை என்று வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் என்றால் அது சஜிதா. தலையை முன்னால வச்சு சொல்றோம், யா அல்லாஹ் நான் ஒண்ணுமே இல்லை யா அல்லாஹ், நான் எவ்வளவு பெரிய ஆட்சியாளனாக எவ்வளவு பணங்கள் வைத்திருந்தாலும் நான் ஒன்றுமே இல்லை யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் எதுவும் என்று சொன்னால் சஜிதா. அந்த சஜிதாவை பெற்றதுதான் தொழுகை. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி நாட்கள், நபிகளாருடைய மரணம் அடைவதற்கு கடைசி நாட்கள், கடும் தலைவலி, கடும் மயக்கம், எந்த அளவுக்குன்னா தலை ஹீட்டாய் கனமாயிருமா அந்த அளவுக்கு வலி. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில தலை வைக்கப்பட்டிருந்தது ரசூலுல்லாஹுடைய தலை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இமாமத் பண்றாங்க. திடீரென்று முழிக்கிறாங்க, தொழுகை நேரம் வந்துருச்சு, என்ன ஒது செய்ய வைங்கன்றாங்க. நீ நிலைமையை பார்க்கணும், ஒது செய்யறது இல்ல, என்ன ஒது செய்ய வைங்க, முடியல, ஒது செய்ய கூட முடியல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒது செய்ய வைக்கப்படுகிறது.
ஒது செஞ்சு முடிச்ச பின்னால ரெண்டு தோழர்களை அழைத்து இரண்டு பேருடைய தோல் புஜங்களில் கைகளை போட்டுக்கொண்டு ரெண்டு காலை ஊன முடியல, காலினுடைய விரல்கள் இழுத்த வண்ணமாக, தரையில இழுத்த வண்ணமாக பள்ளிவாசலுக்குள்ளே வருகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி வரதை பார்த்துட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க இமாமத்தை விடுவதற்காக. நபி இஷாரா காட்டுறாங்க, அபூபக்கர் நீங்க தொழுக வைங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓரமாக அமர்ந்து தொழுகை நிறைவேற்றுகிறார்கள். இதை ஏங்க செய்யணும்? என்னைக்காவது இந்த ஹதீஸை நம்ம 1000 தடவை படிக்கிறோம்ல, இதை நபி ஏன் செய்யணும்? ஒரே ஒரு கேள்வி கேள்வி உங்க மனசுக்குள்ளார, நபி இதை ஏன் செய்யணும்? நபி நினைத்திருந்தால் வீட்டில் அமர்ந்து தொழுதிருக்க முடியும், அதற்கு அனுமதி இருக்கின்றது. அல்லாஹ் ஒன்றும் சொல்ல மாட்டான். எந்திரிச்சு நிக்க கூட முடியாத சூழ்நிலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துடைய தருணத்திலே ரெண்டு பாடங்களை கொடுத்தார்கள். ரெண்டு பாடங்கள். உண்மையிலேயே அறிவுள்ள அடியார்கள் அதை நல்லா கவனிச்சு பற்றி பிடிச்சுக்குவாங்க. ஒண்ணு என்னன்னா செயல் மூலமாக பாடம். இது என்ன பாடம் தெரியுமா? என்ன பாடம் உணர்த்துனாங்கன்னா, வாழ்க்கையில் எந்த தருணத்திலும் நாம் எவ்வளவு சோதனை சந்திச்சாலும் அடியார்களே தொழுகையை மட்டும் விட்டு விடாதீர்கள். எப்படியாவது பள்ளியாசலுக்கு போயிருங்க, உங்களுடைய பாதுகாப்பு கோட்டை அதுதான், தொழுகை நிறைவேற்றிருங்க. செயல் மூலமாக பாடம். நபிகளாருடைய கடைசி பாடம் என்ன தெரியுமா? ரெண்டாவது பாடம் சொல் மூலமாக பாடம். ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப அபூர்வமான வார்த்தை, ரொம்ப பொக்கிஷமான வார்த்தை. அதனால நம்ம மௌத்தோட நேரத்துல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு நம்ம உன்னிப்பா கவனிப்போம். நாம என்ன சொல்றாருங்க? நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருகத்தினுடைய தலைவர் சர்தார் கண்மணி நாயகம் சொன்ன கடைசி வார்த்தை அஸ்ஸலா அஸ்ஸலா, இந்த உம்மத்தினுடைய தொழுகை பற்றி தான் நான் கவலைப்படுகிறேன். ஏன்னா ஃபைன் சலுஹத் சலுஹ சாயிரு அமலிஹி, உன் வாழ்க்கையில் ஐவேல ஃபர்லான தொழுகை சரியாக இருந்து விட்டால் எல்லா பிரச்சனையும் தன்னை போல தானாக ஒதுங்கிவிடும். கடல் நுரையளவு போல உனக்கு பிரச்சனை வரலாம், ஆனா உன்கிட்ட ஒரே ஒரு ஆயுதம் தான், தொழுகை சரியாக இருந்து விட்டால் அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அல்லாஹ் கொண்டு வருவான். எந்த அடியான் ஐவேல ஃபர்லான் தொழுகை பேணுதலாக இருக்கிறானோ அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில், அல்லாஹ்வுடைய அரவணைப்பில், அவனுடைய அரவணைப்பு நெருக்கமாக இருக்கிறான். அதனாலதான் தொழுகை என்பது நம்முடைய இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான வணக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகின்றது ஹதீஸில், இதா ஹஸபஹு அம்ருன் ஸல்லா, நபிக்கு ஏதாவது சின்ன நெருடல் ஏற்பட்டா கூட முதல்ல தொழுகைக்கு தான் போவாங்க. ஒரு சின்ன கவலை, சின்ன பயம், சின்ன நஷ்டம், சின்ன யோசனை. ஏன் தொழுகை? என்னுடைய நண்பன் அல்லாஹ், நான் எதையும் சொல்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ், எல்லா சோதனையும் கொடுத்தவன் அல்லாஹ், என் நோயை கொடுத்தவன் அல்லாஹ், அதை தீர்த்து வைப்பவனும் அல்லாஹ்.
நமக்கு எல்லா பிரச்சனையும் வந்துச்சுன்னா எல்லா பக்கம் போய் முட்டி மோதிட்டு எதுவுமே தீர்வு வரலன்னா தான் ஆண்டவன் விட்ட வழி, இனிமே அல்லாஹ் தான் பார்த்துக்கணும். இல்ல, எல்லா காரியத்திலும் முதலாவது வர வேண்டிய எண்ணம் அல்லாஹ். அதனாலதான் ஒரு பிரயாணத்துல போகக்கூடிய கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையை ரெண்டரைக்கா தொழுதுட்டு போவாப்பா, உனக்கு சிரமமா ரெண்டரைக்கா தொழுகு, தேவையா ரெண்டரைக்கா தொழுகு. கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்வில் இரண்டர கலக்க வேண்டிய விஷயம் தொழுகை. இன்னைக்கு யாருடைய பாக்கெட்லயும் காசு இல்லாம இல்லை. ஏன்? எங்க போனாலும் காசு கொண்டு போறோம், அல்லது வாலெட் கொண்டு போறோம், அல்லது போன் கொண்டு போறோம், பேடிஎம்ல பே பண்றது. ஏன்? வாழ்க்கையில என்ன உணர்ந்திருக்கோம் அப்படின்னா, காசு இல்லாம வாழ்க்கை ஓட்ட முடியாது. அது குறைவோ நிறைவோ எங்க போனாலும் அதற்கு கூட இதே உணர்வு எப்பொழுது எல்லா இடத்திலும் தொழுகை எனக்கு இருந்து விட்டால் என் வாழ்க்கையில் அத்துணை பிரச்சனைகளுக்கான வழி ஒரு விடிவு அதன் மூலமாக ஏற்படும் என்ற உணர்வு இருந்து விட்டால், ஃபஜ்ருடைய பாங்கு சொல்கின்ற பொழுது உறங்குவதற்கு கண்கள், அதற்காக வேண்டி கண்கள் திறந்துவிடும். லொஹர் அசருடைய பாங்கு சொல்கின்ற பொழுது எந்த வேலையில் இருந்தாலும் பள்ளிக்கு போக வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும். கண்ணியமான அல்லாஹ் நடிகார்களே, எனவே தொழுகைதான் நம்முடைய உயிர் மூச்சு. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு இதயம் அவசியமானதோ, ஒரு முஃமினாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட ஒரு அடியானுக்கு வாழ்வியலில் தொழுகை என்பது அவ்வளவு அவசியமானது. தொழுகை இல்லை என்றால் லா ஈமான, எந்த விதமான ஈமான் அவரிடத்தில் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே அல்லாஹ் சொல்லக்கூடிய அழகான ஆயத் கத் அஃப்லஹல் முஃமினூன், தொழுகையிலே பயபக்தியாளர்களாக இரையச்சமுள்ள அடியார்களாக தொழக்கூடியவர்கள் அவர்கள்தான் இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி வெற்றி அடைந்த மக்களாக இருக்க முடியும். எனவே அப்படிப்பட்ட தொழுகையை நம்முடைய வாழ்நாளில் கடைசி தருணங்கள் வரைக்கும் அதை பரிபூர்ணமாக நிறைவேற்ற வேண்டும். எந்த தொழுகையை நாம் கடந்த காலங்களில் வயதுக்கு வந்தது முதல் அதை நாம் விட்டிருக்கிறோமோ அதை கணக்கெடுத்து நாம் ஒவ்வொன்றாக அதை நாம் கதா செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட அழகான வாய்ப்பை தந்தல் புரிவானாக. வாழ்கின்ற காலம் எல்லாம் நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் நம்முடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நேரத்திற்கு முன்னால் உள்ள தொழுகை வரைக்கும் சரியான முறையிலே எல்லா தருணத்திலும் தொழுகையை நியமமாக தொழக்கூடிய அழகான மனதையும் அழகான ஆற்றலையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.